வந்தே மாதரம். இது லாடன்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தேன். அதில் கருத்து கதிர் மதுவோட கொடுமையை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்து, கட்டுரை இல்லை, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கிறத. நீங்கள் சாலையில் போய் கொண்டிருக்கையில் சாலையின் ஒரு புறத்தில் மதம் கொண்ட யானை ஒன்றையும் மற்றொரு புறத்தில் ஒரு கள்ளுக்கடையும் கண்டால் யானையின் பக்கம் ஒதுங்கி அதனால் மிதிப்பட்டு செத்தாலும் சாகுங்கள். ஆனால் கள்ளுக்கடை பக்கம் போக வேண்டாம், பக்கம் மட்டும் செல்ல வேண்டாம். குருநானக். ஒருவன் கள் சாராயம் குடிக்கிறான் அல்லது குடிக்கவில்லை என்பதிலிருந்து அவன் நல்லவன் அல்லது கெட்டவன் என்பது தெளிவாகிவிடும். குடிகாரனின் அறிவு கெட்டுப் போகிறது. அவன் மனமே பாழாகி விடுகிறது. குடிகாரன் நோய்கள் பலவற்றுக்கு இரையாகிறான். அவன் கண்கள் மங்கி போகின்றன. அவன் காது செவிடாகி விடுகிறது. அவனால் சரியாக பேசவே முடிவதில்லை. அவனுக்கு உணவு ருசிப்பதே இல்லை. குடிகாரன் சோம்பேறியாகி வேலை செய்யாது படுத்து கிடக்கிறான். அவனுக்கு பேச்சு சரியாய் வருவதில்லை. செய்ய வேண்டிய காரியத்தையும் அவனால் செய்ய முடியவதில்லை. அவனுக்கு இரவில் உறக்கம் கிடையாது. காலை எழும்போது அவனுக்கு எல்லாம் ஒரே குழப்பமாக இருக்கிறது. குடிகாரன் தன் உடலை கெடுத்துக் கொள்கிறான். உற்றார் உறவினருக்கு தொந்தரவு அளிக்கிறான். அவன் தான் துன்பப்படுவதோடு பிறருக்கும் துன்பம் விளைவிக்கிறான். தீய நடத்தை உள்ள மனிதன் ஒருவன் குடிவெறியில் இருக்கையில் தனக்கு நிகர் எவரும் இல்லை என்ற எண்ணத்தில் தன்னுடன் இருப்பவர்களும் சண்டை பிடிக்கிறான். ஜராதுஷ்டர். பங்கியும் முகையிலையும் அபினியும் கலியுகத்தின் யமதூதர்கள். ஈசனையும் அவனை வழிபடும் பக்தி மார்க்கத்தையும் மறந்த மானிட பதர்கள். இந்த யமகிங்கரர்களை விடாப்பிடியாக அகப்பட்டுக் கொள்கின்றனர் கபீர்தாசர். மது உள்ளே போனால் மதி வெளியே போகும். நபிகள் நாயகம். அனைத்து சமய பெரியவர்களும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட மதுவை கஜானாவை நிரப்ப வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக கொண்டு வந்து குடியால் பல குடும்பங்களை அழித்து ஒரு தலைமுறையே, ஒரு தலைமுறையில் இப்போ நாலஞ்சு தலைமுறையாகி போச்சு. திமுக அரசு கல்லுண்ணாமையை தனியாக அத்தியாயம் வைத்த, கல்லுண்ணாமைக்கென்றே தனியாக அத்தியாயம் வைத்த உலக பொதுமறை தந்த வள்ளுவருக்கு சிலை வைக்கிறார்களாம். சிலை அதுவும் பெரிய சிலையா. பாவிகளே, திருவள்ளி ஆன்மா உங்களை மன்னிக்காது. குடிக்காதங்கப்பா, குடிக்காதங்க. குடிக்கிறவங்களை தட்டி திருத்துற வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.